Gettimelam serial நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரேவதியும் முருகனும் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கோவிலில் கல்யாணம் பண்ணிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. வீட்டில் கவிதா வந்து அரிசி எடுக்கும் போது அந்த அரிசியை கீழே கொட்டிடுவாங்க. அப்போ லக்ஷ்மி இதை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு யாரோ வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்னத்த யாராவது ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அரிசி இப்படி கீழே கொட்டிடுச்சுன்னா யாராவது ஒருத்தர் வருவாங்க, ஏன்னா நிறைய முறை பார்த்துருக்கேன் அப்படின்னு லக்ஷ்மி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் யார் தான் வராங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்திலேயே ரேவதியும் முருகனும் மாலையும் கழுத்துமா வீட்டு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அதை லக்ஷ்மி பார்த்ததுமே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் இருக்கிற மொத்த பேரும் அங்கே வந்துடுறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. ராகவன் ஒரு பக்கம் பயங்கரமா கோவப்படுறாரு. பாத்தீங்களா என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு, வீட்டுல இத்தனை பேர் இருக்கும், யாருக்கிட்டையும் கேட்காம இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முருகனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அழுதுகிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தீபா, என்ன இது இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு இவர், யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்டயாவது கேட்கணும்னு தோணுச்சா இவருக்கு, நமக்கு எவ்வளவு அவமானம் இது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ ராகவனை பாட்டி வந்து பயங்கரமா திட்டுறாங்க. இங்க பாரு ராகவா, நீ எதுவும் பேசக்கூடாது, அவன் இந்த வீட்டுக்கு முதல் பையன், அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுல எல்லா நல்லதுமே நடந்துச்சு, உனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அக்க எல்லாமே வந்து அவனுக்கும் இருக்கு, நீ அவனை பத்தி பேசுற வேலை வச்சுக்காத அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா லக்ஷ்மி ராகவனுக்கு சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. இங்க பாரு, அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், இப்ப நாம என்ன பண்ண முடியும், என்னதான் நடந்துச்சுன்னு அவன்கிட்டயே கேட்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா முருகன் கிட்ட வந்து கேட்குறாங்க, நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல. அப்ப ராகவன் என்னப்பா சொல்றான் அவன் அப்படின்னு கேட்க சிவராமன் சொல்றாரு, அந்த பொண்ணு ஏதோ கஷ்டத்துல இருந்திருக்கு, அதனால சாக முடிவெடுத்து சாகலான்னு போயிருக்கு, இவன் காப்பாத்திருக்கான், கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்றான், இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல முடியும், அமைதியா விட்டுருங்க இது அப்படின்னு சொல்ல ராகவன் பேசிட்டே போறாரு. உனக்கு இந்த வீட்டை இடம் கிடையாது, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு கோவப்பட, அப்போ கவிதாவும் வந்து நீங்க இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு கோவப்படுறாங்க. துளசி ஒரு பக்கம் முருகனுக்கு சப்போர்ட்டா பேசுறாங்க. அப்போ லக்ஷ்மி வந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது, ராகவா நீ என்ன ரொம்ப ஓவரா வந்து பேசிட்டு இருக்க, அவனை வளர்க்கறதுக்கு உங்க யாருக்கிட்டையாவது அப்பா பணம் கேட்டுப்பாரா, மொத்தமே அவரே தான் பாத்துக்கிட்டாரு, நீங்க எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காதீங்க, அவன் இந்த வீட்டோட மூத்த பையன், அவனுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், அதுக்காக யாரும் நீங்க எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து லக்ஷ்மி வந்து சொல்றாங்க. அடுத்ததா தீபா கிட்ட வந்து கேட்காங்க, தீபா நீ எப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு நீ மறந்து போயிட்டியா, நீயும் கேசவனும் இப்படி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க, இப்ப மட்டும் எப்படி பேசுற அப்படின்னு அவங்க எல்லாரும் வாயும் வந்து அடக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க யாரும் எதுவுமே பேச மாட்டாங்க, நீங்க யாரும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து முதல்ல அவங்கள ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கவிதா வந்து ஆரத்தி எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. எல்லார் காலையும் விழுந்து முருகனும் ரேவதியும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இன்னொரு பக்கம் வந்து கவின் வந்து அவரோட ஃப்ரெண்டை வந்து பார்க்குறாங்க. மகேஷ் வந்து யாரை அடிச்சுட்டு வந்தாரோ அந்த ஃப்ரெண்டை வந்து பார்த்துட்டு வரலான்னு போகிறாங்க. அப்போது நடந்த விஷயத்தெல்லாம் அவங்களோட அப்பாவும் அம்மாவும் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது கவின் வந்து இதை யார் பண்ணாங்க அப்படின்னு நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கவின் வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.